மொய்யா தடம்பொய்கை புக்கு முகையென்ன கையால் குடைந்து குடைந்து உன் கடல் பாடி ஐயா வழியடிவோம் வாழ்ந்தோம் கான் ஆரழல் போல் செய்யாவென் நீராடி செல்வச் சிறுமருங்குல் மையாதடங்கன் மடந்தை மணவாளா ஐயானி ஆட்கொண்டருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்து ஒளிந்தோம் எய்யாமல் காப்பாய் எமையேலோர் எம்பாவை என்று மாணிக்கவாசகருடைய அருமையான வரிகளிலிருந்து ஆரம்பிக்கின்றேன். அன்பிற்குரிய நடுவர் அவர்களே, மிக அருமையான தலைப்பு. உங்களுடைய தலைப்பு எப்பொழுதுமே காலத்திற்கு ஏற்றவாறு உபயோகமான தலைப்புகளாக இருக்கும். சில சமயம் புரட்சிகரமான தலைப்புகளையும் கொடுப்பீர்கள், சட்ட சிக்கல்களெல்லாம் கூட கொடுத்திருக்கின்றீர்கள். அப்படிப்பட்ட தலைப்பை இன்றைய வரிசையில் மிக அருமையான தலைப்பு. ஒவ்வொரு புத்தாண்டு வரும் பொழுதும் நான் நினைத்துக் கொள்வேன், நம்முடைய ஆயுள் குறைந்து கொண்டே <laughs> வருகின்றது என்று. ஏன்னா ஆயுள்ல ஒரு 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 பகுதி குறையுது அப்படிதான் எனக்கு ஒரு இதா இருக்கும். ஒவ்வொரு வருடங்களும் நிறைய சங்கல்பம் எடுத்துக் கொள்வேன். இந்த வருடம் முழுக்க 360 நாளும் டைரி எழுத வேண்டும் என்று நினைப்பேன். அது எழுத முடிவதில்லை. உடல்நிலையை நன்றாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று இதுவரை ஒரு சங்கல்பம் எடுத்துக்கொண்டே வந்தேன். ஆனால் ஒவ்வொரு வருடம் கூட அதை சரியாக நான் செய்ய முடியவில்லை. எனவே இந்த புத்தாண்டில் முடிவு செய்து விட்டேன், கண்டிப்பாக நம்முடைய உடல்நிலையை பார்க்க வேண்டும். கொஞ்சம் மூலவியாதி கொஞ்சம் இருக்கின்றது. அது இல்லாம பாத்தீங்கன்னா சர்க்கரை கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. இதெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்பது என்னுடைய சிந்தனை. நம்முடைய 1000 வாசல் இதயம், அதில் 1000 எண்ணங்கள் உதயம். எல்லாம் நினைக்கிறோம், இதை செய்யணும் அதை செய்யணும் எல்லாம் பண்ணணும்ட்டு. ஆனா இந்த வருடம் நான் நிறைய சங்கல்பங்களை வைத்துக் கொண்டிருக்கின்றேன். என்னவென்று பார்த்தால், நான் மீண்டும் ஒரு முறை பொன்னியின் செல்வனை முதலிலிருந்து கடைசி வரை வாசிக்க வேண்டும். உலக புகழ்பெற்ற 100 ஆங்கில நூல்கள் இருக்கின்றன. அவர்களை முடிந்த வரைக்கும் ஒரு 10-15வது அந்த ஒரிஜினல் மூலத்தை எடுத்து படிக்க வேண்டும்.
வேண்டாமா?
அது இல்லாமல் தீபாவளி மலர்கள் வருடம் வருடம் வாங்கி வீடெல்லாம் குவிந்து கிடக்கின்றது. கலைமகள், அமுதசுரபி, கல்கி, அந்த காலத்துல கல்கி வர்றதில்லை. இந்த தினமணி, தினகரன் இதெல்லாம் வந்து குமிஞ்சு கிடக்குது. இதையெல்லாம் எடுத்து இந்த வருடம் வந்து அவர்களெல்லாம் பெரும்பகுதியை படித்து நிறைய விடயங்கள் அதுல நிறைய விஷயங்கள் வரும். ஒவ்வொரு தீபாவளி மலர் எடுத்து படிச்சோம்னா அதுவும் பாத்தீங்கன்னா நம்ம அமுதசுரபி என்ற தீபாவளி மலரில் அத்தனை விஷயங்கள் இருக்கும். லேடிஸ் ஸ்பெஷல் எடுத்துக்கிட்டோம்னா அத்தனை கதைகள், அத்தனை நகைச்சுவை, அத்தனை சுற்றுலா தலங்கள், அத்தனை வாழ்க்கை முறைகள், எல்லாம் வாழ்க்கை பிரச்சனைகள், சின்ன சின்ன கட்டுரைகள் அருமையா இருக்கும்.
வேண்டாமா?
எனவே இந்த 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 புத்தாண்டில் வந்து எனக்கு என்ன முடிவெடுத்திருக்கின்றேன், அதெல்லாம் நான் வந்து இணையதளத்திலும் ஒரு முக்கியமான இப்போ நம்ம நம்ம மாத்தி யோசி இந்த மாதிரி தளங்களே தான் இருக்கணும். நான் நிறைய தளங்களிலிருந்து விலகிவிட்டேன். ஏன்னா பொறுப்பாக இருந்து ஒரு சான்றிதழ் கொடுத்து எல்லோரும் ஊக்கப்படுத்தி பொறுமையாக, நான் கூட ஒரு அம்மாட்ட கோபம் கூட பட்டிருக்கிறேன், அவ்வளவு பொறுமையாக யாரையும் சகித்துக் கொண்டு உடல்நலக்குறைவு கூட பார்க்காமல் பணியாற்றக்கூடிய இந்த மாதிரி சிறந்த குழுக்களில் மட்டும் ஒரு 10 குழுக்கள் இருந்துட்டு இப்பெல்லாம் நான் விலகிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதுல அருமையான குழு உங்களுக்கு. அப்போ இந்த வருடம் நான் எடுத்த முடிவுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, உடல்நிலையை முதலில் பார்க்க வேண்டும். ஏன்னா உடல் தான், உடம்பார் அழிந்தால் உயிரால் அழிவார். அப்ப லதா அம்மா கூட சொன்னாங்க கொஞ்ச நேரத்துக்கு முந்தி, முதல்ல உடம்பு பாருங்க ஐயா, அதான் முக்கியம் அப்படின்ட்டு. அப்படி இந்த உடம்பை சரிபார்த்துக் கொள்ள வேண்டும். இந்த மலர்களெல்லாம் படிக்க வேண்டும். கண்டிப்பாக ஆங்கில இலக்கணத்தை மீண்டும் ஒரு முறை ஒரு ரிவிஷன் பண்ணணும் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும். அப்படிலாம் ஆசையா இருக்குது. இதெல்லாம் வந்து நிறைவேற வேண்டும் என்று கடவுளிடம் வேண்டிக் கொள்கின்றேன். வாய்ப்புக்கு நன்றி அம்மா. வணக்கம். மற்றவர்களுக்கு வழிவிட்டு விலகுகின்றேன். <laughs>
நன்றி நன்றி ஐயா. ரொம்ப அழகாக சொன்னீங்க. உங்களுடைய அந்த எண்ணங்கள் எல்லாமே வந்து மிகச்சிறந்ததுங்க ஐயா.